இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை நம்ம இப்ப பார்க்க போறோங்க. இந்த பதிவின் மூலமாக இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட கிரக பலன்கள் கிடைக்கின்றன, மாற்றங்கள் எப்படி ஏற்பட போகுது, இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட சாதகமான பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்மத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தைரியசாலியாக செயல்படுறதுக்கு காரணம் என்னன்னு பாருங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தைரியமா இருப்பாங்க, வீரமா இருப்பாங்க, எந்த இடத்திலும் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஒரு போல்டா பேசுவாங்க, தப்புனா தப்பு அப்படிங்கிற சரியான நியதியை பேசக்கூடியவர்கள் சிம்மராசியா இருப்பாங்க. அது காரணம் என்னன்னா உங்க ராசிநாதன் சூரிய பகவான் அப்படித்தான் இருப்பார். நியாயத்தை நமக்கு நிலைநாட்டுவது சூரியன் தானே. அதே போல எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை தூசி தட்டுற மாதிரி தட்டுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்மராசி தான். தைரியமா ஃபேஸ் பண்ணுவாங்க. வலிக்கும் தான், வலிக்காமலாம் இருக்காது, கஷ்டம்தான். ஆனா அதையும் கொஞ்சம் தைரியத்தோடு மன தைரியத்தோடு எடுத்துட்டு போறவங்க சிம்மராசியா தான் இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, கூட இருக்கிறவங்களே சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எத்தனை பேர் அது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. சிம்ம ராசி, அதனாலதான் நீங்க சிங்கத்தை போல தைரியமா எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க பிரச்சனை எனக்கு வந்தா நான்லாம் தாங்கவே மாட்டேங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அது அவங்க நல்ல விதமாக சொல்றாங்களா இல்ல மனசுல ஏதாவது வச்சுட்டு சொல்றாங்களான்னு தெரியாது. ஆனா அதுதான் உண்மையும். ஓரளவுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல இருந்து அப்படியே மென்னு சரிச்சு மேறி மிதிச்சு அப்படின்ற மாதிரி வந்துகிட்டே தான் இருப்பீங்க. அதுக்காக துவண்டு ஒரு இடத்துல நிக்க போறது கிடையாதுங்கிறது உங்களுக்கு தெரியும். துவள மாட்டீங்க, அப்படியே ரன்னிங்லேயே இருப்பீங்க. பிரச்சனை தானே, பாத்துக்கலாம், சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணத்தோடு பாசிட்டிவாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. இப்போ உங்க ராசிநாதன் சூரியன் பொழுது சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, தன்னம்பிக்கையை கொடுக்குறாருங்க. முதல்ல அவர் பொதுவாகவே நீங்க தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவே இருந்தாலும் பிரச்சனை இருக்கும் பொழுது சில நேரங்களில் மனிதர்கள் தானே நாம கொஞ்சம் தோழுவோம், கொஞ்சம் டென்ஷன் ஆகும், கொஞ்சம் கோவப்படுவோம், கொஞ்சம் அப்படியே அமைதியாகும். ஆனா அது எல்லாத்தையும் இப்ப யார் சரி பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான். உங்களை தைரியம் மிக்கவர்களாக, தலைமை பண்பு மிக்கவர்களாக, எல்லாரிடத்திலும் தன்னிச்சையா தைரியமா நிக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறாருங்க.
யாருடைய தயவும் இல்லாம என்னால நிமிர்ந்து நிக்க முடியுங்கிற இடத்தை உங்களுக்கு காட்டுவது யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். அப்படிப்பட்ட உங்களுக்கு எல்லா விதத்திலும் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்றாருன்னும் பொழுது நீங்க இயல்பாக எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கிறதுனால பயப்படாதீங்க, தேவையில்லை, கஷ்டம் உங்களுக்கு கிடையாது. ஆனா அஷ்டம சனின்னும் பொழுது எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா உறவுகளால சிக்கல்களோ உறவுகளால பிரச்சனைகளோ ஏற்படக்கூடியதா இருக்குங்க. நினைத்த மாதிரி இருக்க முடியாது. சில விஷயங்கள் வந்து நாம ஒண்ணு சொல்லுவோம், அங்க கன்வெர்ட் ஆகி வெளியே வர்றது வேறையா இருக்கும். அதனாலே உறவுகளுக்குள்ள நம்மளை பத்தி தப்பான ஒரு விஷயங்களா போகலாம். இல்ல அவங்களால நமக்கு சிக்கல் ஏற்படும், பொருளாதார சிக்கல்லாம் வரும். கேட்பாங்க, கொடுக்கலன்னா கோவம் வரும். நம்ம கிட்ட என்ன நிலைமைன்னு நமக்கு தான் தெரியுன்ற மாதிரி நீங்க வந்து இல்லைன்னு சொல்லிடுவீங்க. அது உடனே அது தவறாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை பத்தி வேறு விதமாக அந்த இடத்துல ஒரு மனக்கசப்போ ஒரு கஷ்டமோ ஏற்பட்டு உங்களுக்கே அவங்க வந்து பாதகத்தை ஏற்படுத்துவாங்க. அதனால பாத்தீங்கன்னா உறவுகளிடையே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலகட்டம் இதுதாங்க. சனி பகவான் கொடுக்கறதுன்னு பாத்தீங்கன்னா உறவுகளிடையே உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாரு. தொழில் நல்லா இருக்குங்க, தொழில் லாபகரமாக செயல்படக்கூடிய விஷயமா இருக்குது. இருந்தாலும் அதில் வரக்கூடிய பொருளாதாரம்னு பாத்தீங்கன்னாக்கா உடனடியாக செலவாகக்கூடியதாக இருக்குது. எடுத்து மிச்சம்லாம் பிடிக்கலாம் நீங்க நினைச்சீங்கன்னா அது நடக்காது. இந்த காலகட்டம் உங்களுக்கு மிச்சம் பிடிக்கவும் முடியாது. ஏற்கனவே மிச்சம் பிடிச்சதுல கை வைக்காம இருக்கலாமான்னு பாத்தீங்கன்னா அதுவும் இருக்காது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய சேமிப்புகள் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது ஒரு செலவு, விரைய செலவு ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. செலவு இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை எப்படி பண்ணணுங்கிற தெளிவு இருக்கணும். இஷ்டத்துக்கு பண்றதை நிறுத்திக்கோங்க. பண விஷயத்தை கையாளும் விதம் கவனமாக இருந்தாலே உங்களுக்கு பிரச்சனை கொஞ்சம் பெரும்பாலும் குறையும். ஏன்னா அந்த டென்ஷன் குறையும். ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, இதுல வரக்கூடிய பணத்தையும் நான் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தா எதிர்காலம் எப்படி இருக்குன்னு ஒரு பயம் இருக்கும் இல்லைங்களா? அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். ஆனா எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட தேவையில்லை. இப்ப இருக்கக்கூடிய காலத்துல நீங்க எப்படி இருந்துக்கணும், எதை செய்யணுங்கிற புரிதலோடு இருந்தால் எதிர்காலம் உங்களுக்கு சுபிட்சமா இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி இருக்கு, தொழில்ல அவரும் முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசிநாதனும் சப்போர்ட் பண்றாரு, சனி பகவானும் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாரு. குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. தொழில்ல சரியா இருக்கு, லாபகரமானதா இருக்கு. அப்ப வருமானம் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குங்க. பொருளாதார ரீதியா பெரிய சிக்கல்கள் கிடையாது. ஆனா அதை சரியாக கையாள விதம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நீங்க என்ன பண்ணுவீங்க, வரது வந்துகிட்டே இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு கூட செலவு பண்ணலாம். சில நேரம் நம்ம வந்து தேவையில்லாத செலவுகளை செய்யும் பொழுது கஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அப்ப அந்த டைம் நமக்கு இல்லைங்கிற வருத்தம் ஏற்படும்.
அதனால முடிந்த வரையிலும் சிம்ம ராசிக்காரர்கள் பொருளாதார விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா தாராளமாக செலவு பண்ணக்கூடியவர்கள் நீங்களா தான் இருப்பீங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளும் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இருந்தாலும் கவனமா பார்க்கணும். சில பக்கத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் அவங்களோட சவகாசத்தால சில விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்குங்க. கொஞ்சம் தேவையா தேவையில்லையா, செய்யணுமா வேணாமான்னு யோசிச்சு செய்யுங்க. சில பிரச்சனைகளை நாமளே தவிர்க்கிறது நல்லது. நேரம் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உடனடியாக அதற்கு தகுந்த போல மாத்திக்கணும். எல்லாம் பார்த்துக்கலாம், ஜாலியா இருக்கலாம். நீங்க ஏதாவது செய்யும் பொழுது அது உங்களுக்கே பெரிய ஆபத்தா முடிஞ்சிடும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் செய்த சில தவறுக்கெல்லாம் நீங்க அதற்கு பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதுக்கெல்லாம் நீங்க பலிகடாவாக மாற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிங்க. பழகும் விதம் கரெக்டா இருந்தா கூட சில விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கணும். எல்லாத்தையும் அவங்க இஷ்டத்துக்கு போகக்கூடாது. நீங்க அவங்கள உங்க இஷ்டத்துக்கு இழுத்துட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. அங்க போகும்பொழுதுதான் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. திருமணமும் உங்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய பாக்கியம்லாம் இருக்கு. தேடுங்க, சரியான அமைப்பு ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள், கசப்புகள் நீங்கக்கூடிய பாக்கியம் இருக்கு. ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். புரிதல் இருந்தால் தானே அடுத்த கட்டம் நம்ம சரியான நிலைக்கு வர முடியும். அதனால இப்ப பாத்தீங்கன்னா கணவன் மனைவி சேர்ந்து எந்த வேலை செய்தாலும் சக்சஸ் தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒத்துமையா செய்யணும். அப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலமா இருக்கு. தனிப்பட்ட முறையில் நீங்கள் எது செய்தாலும் லாபம் கிடைக்காது, அதே போல வெற்றியும் கிடைக்காது. சிம்ம ராசிக்கு அது ஒண்ணுதாங்க நான் சொல்லுவேன். கணவனோ மனைவியோ இது யாராக இருந்தாலும் சரி, சேர்ந்து முடிஞ்சு முயற்சி பண்ணி பாருங்க, வெற்றி உங்களுக்கா இருக்கும். ஏன்னா நமக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா நம்ம துணைகளாகத்தான் இருக்கும். அதனால புரிஞ்சுக்கிட்டு அது நடத்துங்கோங்க, செயல்படுத்திக்கோங்க, அதை செயல்படுத்துங்க. அப்படியே புரிஞ்சுக்கிட்டு விட்டுட்டாலும் நடக்காது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு எதுவா இருந்தாலும் வேலையை, தொழில், குடும்பம், உறவு எதுவாக இருந்தாலும் ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யத்தை ஏற்படுத்திக்கிட்டு செய்யுங்க, வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. செவ்வாய் பகவானும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்கிறாருங்க. எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சாதகான்னு சொன்ன எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, செவ்வாயால் இது நாள் வரையிலும் இருந்து வந்த ரத்தம் சரியில்லை, ஏதோ ஒரு பிரச்சனை உடம்புல ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சீராக சரியாயிடும். கடன் இருக்குங்க, அதிகப்படியா கடன் இருக்குங்க, எப்படிதான் குறைக்க போறேனே தெரியலன்னா படிப்படியாக மாறுவதற்கான காலம் இது. குறைஞ்சிரும், பிரச்சனை இருக்காது. எல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரக்கூடிய காலம் தாங்க இது. குடும்பத்திலையும் ஓரளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய தருணங்களாக செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். வண்டி வாகனங்கள், இடம், வீடு அந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்கு. சூழ்நிலை உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாதாங்க இருக்கு, தப்பு இல்லைங்க. அதே போல நிறைய இடத்துல தைரியமாக செயல்படக்கூடிய விஷயங்களை நீங்கள் தைரியமா செயல்படுத்த செவ்வாய் பகவானும் உங்களுக்கு துணையாக இருக்கார். சரியான அமைப்பு கொண்டுட்டு வராருங்க. நல்ல ஒரு மாற்றம் தாங்க இது. சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துறார், பண வரவு கொடுக்கிறார், எல்லா விதத்திலும் தெளிவை ஏற்படுத்துறார். சுக்கிர பகவான் உங்களுக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறார்.
திடீர் பண வரவு. சுக்கிரன் எப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் எது செய்தாலும் நல்ல இடத்துல இருந்து நமக்கு நல்லது பண்ணா நிறைய பண வரவு இருக்கும், பொருளாதார மாற்றம் இருக்கும். திடீர் பண வரவு அது எப்படி வரும் ஏதோ வரும்னு தெரியாது, ஆனா வந்துரும். அதுவே அவர் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, எங்க இருக்கிறது நம்ம எங்கேயோ மறைச்சு போட்டு பல வருஷத்துக்குள்ள நாமளே மறந்துருப்போம், அதெல்லாம் காணாம போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா அவர் சாதகமான சூழ்நிலையை கொடுக்குறாரு. ஆன்மீகத்தின் மீதும் கொஞ்சம் உங்களுக்கு இப்ப ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. முதல்ல கொஞ்சம் வந்து போவீங்க, கோவிலுக்கு போவீங்க, விருப்பம் இருந்தா போவீங்க, இல்லைன்னா போக மாட்டீங்க. அப்படி இருந்த உங்களுக்கு தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கு. நீங்களா விருப்பப்பட்டு போவீங்க. நிம்மதியா சந்தோஷமா இருக்கிற இடம் அதுதான்ற மாதிரி உங்களுக்கு இப்ப வந்து நேர்மறை எண்ணங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியமாகவும் இது இருக்குதுங்க. செய்யக்கூடிய வேலைகள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நெளிவா செய்வீங்க, தெளிவாகவும் இருக்கும், அதுல சூட்சமாவும் இருக்கும், அழகா செய்வீங்க, தேஜஸா இருக்கும். உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவிற்கு இப்ப வேலையெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் பொருளாதாரத்துல சிறப்பா இருக்காரு, ஆனா அதே அளவிற்கு உங்களுக்கு செலவையும் கொடுக்குறாரு. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் வரவு இருந்துகிட்டு இருக்கு, பணம் இல்ல பணம் வரவே இல்லைன்ற அளவுக்கு இல்லாம உங்களுக்கு வரவு இருந்துகிட்டே இருக்கு. ஆனா எல்லா விதத்திலும் செலவுகளும் இருக்கு. அதுதான் இப்ப கொஞ்சம் கூட உங்களால மிச்சம் பிடிக்க முடியாத அளவிற்கு இருக்குதுங்க. இல்லைங்க எனக்கு வருமானமே வரல, நான் எங்கங்க மிச்சம் பிடிக்கணும், அது ஆட்டோமேட்டிக்கா வரும். உங்களை உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய காலம் தான். நிச்சயமாக ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். ஆனா செலவு அதை காட்டிலும் ஒரு மடங்கு ஜாஸ்தியாக தான் வாய்ப்பு இருக்கு. அதனால பாத்துக்கோங்க, செலவு பண்ணும்போது ரொம்ப சிக்கனமா இருங்க. எது தேவையோ அதை மட்டும் வாங்குங்க, தேவையில்லைன்னா பரவாயில்ல விட்டுடுங்க. அடுத்த கொஞ்சம் காலம் சரியான பிறகு நமக்கானது நமக்கு வந்து சேர்ந்துரும். எது ஒண்ணுமே கிடைக்கலன்னு வருத்தப்படக்கூடாது. எப்பயா இருந்தாலும் கிடைச்சிரும். கிடைக்கவே கிடைக்காதுன்னா தான் நாங்க வருத்தப்படணுங்க. அதனால இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. என்ன கொஞ்சம் காலதாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவ்வளவுதான். அதை பத்தி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு உரியது உங்களுக்கு வந்துருன்ற தைரியத்தோடு இனி வந்து காலத்தை நகர்த்தலாம். அதே போல கேது வந்து எப்படி பண்றாருன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தாங்க இருக்காரு. விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. தொடர்ந்து விநாயகர் வழிபாடு பண்ணீங்கன்னாக்கா கேதுவால உங்களுக்கு இன்னும் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஏன்னா கேதுவும் சரியாக இருந்தால் தாங்க செல்வ செழிப்பு ஏற்படும் முதல்ல. ரெண்டாவது நம்ம வந்து அரசாங்கத்து மூலமா எதையாவது எதிர்பார்க்கிறீங்கன்னா அது கிடைக்கும். கேது சரியா இருக்கணும், சனி பகவான் சரியாக இருக்கணும், குரு பகவான் சரியாக இருந்தால் மட்டும்தான் நமக்கு அரசாங்க பணி கிடைக்கிறதுக்கான கால நேரமானதா இருக்கும். அதனால இப்ப பாத்தீங்கன்னா கேது உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப உங்களுக்கு அரசாங்க பணி கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. முறையாக முயற்சி பண்ணணும். முறையாக முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்கும். அதே போல குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மருத்துவம் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேங்க, கோவிலுக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன், இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா நல்லபடியாக உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்ற பலன் கிடைக்கக்கூடிய காலம் தாங்க இது. நல்லபடியாக உங்களுக்கு வாரிசுகள் உருவாகக்கூடிய பாக்கியம் இருக்கு.
அதுதானே எல்லாரோட வாழ்க்கையிலயும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இறைவன் அந்த பிரச்சனைய கொஞ்சம் காலதாமதம் பண்ணி ஒரு சிலருக்கு தீர்த்து வைப்பாரு, ஒரு சிலருக்கு நிறைய நாட்கள் எடுத்துக்குவாரு, ஒரு சிலருக்கு உடனடியாக கொடுப்பாரு. அப்படி பார்க்கும் பொழுது அந்த காலம் தான் மாறுபடுது. ஆனா உங்களுக்கு கிடைக்கும், அது ஒண்ணுதான். தைரியமா இருங்க, எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் சிறப்பு மிக்க காலமாக இறைவன் கொடுத்துட்டு இருக்காருங்க.